நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. புதிய தலைமுறை டிவியில புலம்பிய பன்னீர்செல்வம் வெற்றிக்கு வாய்ப்பில்லை என்பதனால் வேதனை. யார் யாருக்கோ என்னென்னமோ விட்டு கொடுத்தாரு. ஆனா அதிமுக தலைமை எடப்பாடி பழனிசாமிக்கு விட்டு கொடுப்பது மட்டும் அவருக்கு நோவுது. ஏம்பா புதிய தலைமுறை டிவியில புலம்புனதை பற்றி எதற்காக நம்ம பேசணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிடுகின்றார். அந்த தொகுதியில ஊர் ஊரா போயிட்டு எனக்கு எவ்வாறு துரோகம் இழைக்கப்பட்டிருக்கிறது, நான் ஏன் அதிமுக விட்டு நீக்கப்பட்டேன், நான் என்ன தவறு பண்ணேன் அப்படின்னு புலம்புவாரு. ஆனா அந்த புலம்பல் எல்லாம் நமக்கு கேட்காது இல்லையா? அதனால ஏன் ராமநாதபுரம் தொகுதியில போட்டியிடுகின்றீர்கள் தேனியை விட்டுட்டு அப்படின்னு வந்து பன்னீர்செல்வத்துக்கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க. அதற்கான விடையளித்திருக்கின்றார். அதுவும் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய பன்னீர்செல்வம் அவர்கள் எதற்காக நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட வேண்டும், அதற்கான பதிலும் அளித்திருக்கின்றார். அவங்க மகன் தானே தேனி தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாரு, அவரை போட்டியிட வைக்காம எதற்காக பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து போட்டியிடுகின்றார்? அதுவும் இல்லாம நீங்க போட்டியிட்டீங்கன்னா அதிமுக உங்க கைக்கு வந்துருமான்ற கேள்விக்கும் பதிலளித்திருக்கின்றார். நீங்க போட்டியிடுவதனால எடப்பாடி பழனிசாமி பணிந்துடுவாரா அப்படின்ற கேள்விக்கும் பதிலளித்திருக்கின்றார். சோ நம்ம பன்னீர்செல்வத்தினுடைய ஒட்டுமொத்த பேட்டியும் பார்க்கின்ற போது புதிய தலைமுறை டிவியில ஒரு புலம்பல் மாதிரி தான் இருந்தது. அது எப்படின்றத ஒவ்வொன்றா பார்க்கலாமே. இப்போ பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் சசிகலா வந்து முதலமைச்சர் பதவியை விட்டு கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க, விட்டு கொடுத்துட்டாரு. ஜெயலலிதா அவர்கள் ரெண்டு முறை முதலமைச்சர் பதவியை விட்டு கொடுயா, நான் தானே கொடுத்தேன் அப்படின்னு சொல்லும்போது விட்டு கொடுத்துட்டாரு. ஆனா தனக்கு கட்சியில செல்வாக்கு இல்லை என்று தெரிந்த பிறகு கூட கட்சியில யாருக்கு செல்வாக்கு இருக்கிறதுன்னு உணர்ந்து கொள்ளாம கிடையாது கிடையாது நான் தலைமையை விட்டு கொடுக்க மாட்டேன் என்று முண்டி அடித்து விட்டு புதிய தலைமுறையில போய் உக்காந்துக்கிட்டு என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அதிமுகவில் பெரிய மாற்றம் வரும், அந்த மாற்றம் எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை வீழ்த்தும், தொண்டர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி செய்த துரோகத்தை வந்து பாத்தீங்கன்னா முறியடித்து அதிமுக கட்சியை தொண்டர்கள் கையில ஒப்படைப்பேன் அப்படிங்கிறார். அதிமுகவில் முதலமைச்சராக இருந்தார் எடப்பாடி பழனிசாமி. அதிமுகவில் ஜெயலலிதா காலத்திலேயே வந்து தலைமை கழக செயலாளராக முதல்ல அதிமுகவில் அவைத்தலைவர் பதவி, ரெண்டாவது பொதுச் செயலாளர் பதவி, மூன்றாவது தலைமை கழக செயலாளர் பதவி. இந்த மூன்று பதவிகள் ரொம்ப பெரிய பதவி. அந்த மூன்றாவது பதவியா இருக்கக்கூடிய தலைமை கழக பதவியில வந்து பாத்தீங்கன்னா நம்ம எடப்பாடி பழனிசாமி பணியாற்றினார் ஜெயலலிதா இருக்கும் பொழுது. இப்படி அதிமுகவில் ஜெயலலிதா இருக்கும் பொழுது மூன்றாவது இடத்துல இருந்த எடப்பாடி பழனிசாமி கிட்ட கட்சி இருக்கின்ற பொழுது கூட அந்த தலைமையை ஏற்றுக்கொள்ளாம வெளியே வந்துட்ட பன்னீர்செல்வம் அவர்கள் கட்சியை மீட்டு தொண்டர்கிட்ட கொடுத்துட்டு இவரு ஒரு தொண்டராக இருப்பாரா?
இதெல்லாம் எங்கேயாவது நம்ப முடியுதா? எடப்பாடி பழனிசாமி ஒரு தேர்தலை சந்தித்து அறுபத்தெட்டு தொகுதிகளில் அதிமுக சார்பில் வெற்றி பெற்று கூட்டணியுடன் எழுபத்தஞ்சு இடங்களில் வெற்றி பெற்று காட்டி ஜெயலலிதாவை விட நான் பெரிய ஆளுமை தான். ஏன்னா உங்க எல்லாருக்கும் தெரியும், ரெண்டாயிரத்தி ஆறு காலகட்டங்களில் ஜெயலலிதா அவர்கள் தோல்வி அடைஞ்சிட்டாங்க. திமுக ஒரு தொண்ணூத்தி ஆறு தொகுதிகளை வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்தது கூட்டணியுடன். ஆனா அப்படி தோல்வியடைந்த ஜெயலலிதா அவர்கள் அறுபத்தி ரெண்டு தொகுதிகள் தான் வெற்றி பெற்றார்கள். அதே மாதிரி வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும் தொண்ணூத்தாறு காலகட்டங்கள். அந்த தொண்ணூத்தாறு காலகட்டங்களில் ஜெயலலிதா அவர்கள் தோல்வி அடைகின்ற போது நான்கே நான்கு இடங்கள். அதனால ஜெயலலிதா தலைமையில் அதிமுக தோல்வி அடைகின்ற போது எடப்பாடியார் பெற்ற வெற்றியை விட ரொம்ப பெருசா வெற்றி பெற்று விடவில்லை. அதிமுக பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருந்து ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகு எடப்பாடி பழனிசாமி எழுபத்தி ஐந்து இடங்களில் வெற்றி பெற்றது பெரிய வெற்றி தான். இப்படி தன்னுடைய செல்வாக்கை நிரூபித்திருக்கின்ற தலைமைக்கு கீழே இவர் வேலை செய்ய மாட்டாராம். ஆனா கட்சியை மீட்டு தொண்டர்கிட்ட கொடுத்து விட்டு அந்த தொண்டருக்கு கீழே வேலை செய்வேன் அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய ஏமாற்று வேலை. அதுவும் இல்லாம பத்து மாவட்ட செயலாளருடைய நம்பிக்கையை கூட பெறாத பன்னீர்செல்வம் பத்து மாவட்ட செயலாளருடைய ஆதரவினால இவர் தாங்க அடுத்தது பொதுச் செயலாளர் நாங்க நியமிக்கிறோங்க அப்படின்னு இவர் பின்னாடி பத்து மாவட்ட செயலாளர்கள் பின்னாடி வர வைக்க முடியாத தகுதியற்ற பன்னீர்செல்வம் அவர்கள் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து அதிமுகவினருக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணி ஒரு ஆதரவு அலைய பிஜேபிக்கு உருவாக்கி ராமநாதபுரத்துல வந்து பாத்தீங்கன்னா தனக்கான வெற்றியை உறுதி செய்து அதற்கு பிறகு அதிமுக கைப்பற்றி தொண்டர்கிட்ட கொடுப்பாராம். நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களை விமர்சிக்கின்ற போது எடப்பாடி பழனிசாமி சொல்லுவார், தமிழகத்திலேயே வந்து சட்ட ஒழுங்கை சீர்படுத்த முடியல, இங்க இருக்கின்ற பிரச்சனைக்கு தீர்வு காண முடியல, இங்க இருக்கின்ற ஊழலுக்கு முடிவு கட்ட முடியல, இங்க இருக்கின்ற நிதி நிலைமையை சரிப்படுத்த முடியல, இங்க கல்வியில வளர்ச்சி அடைய முடியல, இங்க ஏழை எளியோருக்கான வளர்ச்சியை கொடுக்க முடியல, இங்க வேலை வாய்ப்பை உருவாக்க முடியல, இங்க குடிநீர் குடித்தண்ணீருடைய பிரச்சனையை தீர்க்க முடியல, இங்க சாலை வசதிகளை உறுதிப்படுத்த முடியல, இங்க கல்லூரி மற்றும் பள்ளிகளுக்கான கட்டடங்களை கட்ட முடியல, தமிழ்நாட்டிலேயே ஒரு ஆட்சியை ஒழுங்கா நடத்த முடியல. ஆனா இவரு சென்ட்ரலுக்கு போயிடுறாராம். முதல்ல கூரை ஏறி கோழி எப்படி, அதற்கு பிறகு வைகுண்டம் போறதை பத்தி சிந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் மீது தான் வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் வைப்பார். நான் மறந்து போயிட்டேன், தப்பா நினைக்காதீங்க. அந்த மாதிரி கட்சிக்குள்ளேயே அதுவும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தைந்து ஆண்டு காலமாக அதிமுக இருக்காரு. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து அதிமுகவுடைய டாப் பொசிஷன்ல இருக்கிறாரு பன்னீர்செல்வம். அப்படி இருந்தாலும் கூட கட்சிக்குள்ள ஒரு பத்து மாவட்ட செயலாளருடைய ஆதரவை அவரால் பெற முடியல. ஆனா ராமநாதபுரம் தொகுதியில வெற்றி பெற்று விடுவாராம். சரி, ராமநாதபுரம் தொகுதியில போய் என்ன பிரச்சாரம் பண்ணுவாராம்? அந்த டிவில புலம்பி இருக்கிறாரு பாத்தீங்களா, அதிமுகவுடைய விதிகளை திருத்தி போட்டாரு, எடப்பாடி பழனிசாமி ஒரு சர்வாதிகாரியா மாறிட்டாரு அப்படின்னு பேசுறாரு. அதிமுக விதிகளை என்ன திருத்தினாரு?
பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிடுகின்றவர்களை பொறுத்த வரைக்கும் பத்து மாவட்ட செயலாளர்கள் வழிமொழியணும், பத்து மாவட்ட செயலாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முன்மொழியணும். மொத்தம் பொதுச் செயலாளர் பதவிக்கு வரக்கூடியவங்க இருபது மாவட்ட செயலாளருடைய ஆதரவு இருக்க வேண்டும். அப்பதான் பொதுச் செயலாளர் வந்து பார்த்தீங்கன்னா போட்டியிட முடியும் அப்படின்ற விதியை திருத்திருக்கின்றார். இது அதிமுகவில் ஒரு கட்சியில திருத்தப்பட்ட ஒரு விதி. இந்த விதி திருத்தப்பட்டதுக்கும் ராமநாதபுரம் மக்கள் இருக்காங்களே அவங்களுக்கும் என்ன சம்பந்தம்? இல்ல அதிமுக விதி திருத்தப்பட்டதுனால ராமநாதபுரம் தொகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு ஏதாவது நஷ்டமா? இல்ல அதிமுக விதிகளை மீண்டும் பழையபடி கொண்டு வந்தா ராமநாதபுரம் மக்கள் ஒட்டுமொத்த வளங்களையும் நலங்களையும் பெறுவாங்களா? அதிமுக விதி திருத்தப்பட்டதுக்கு ராமநாதபுரம் மக்கள் என்ன பண்ணுவாங்க? எதுக்காக இவர் ராமநாதபுரம் தொகுதியில போய் உக்காந்துக்கிட்டு அதிமுக விதியை திருத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எதற்காக புலம்பணும்? ஒன்னே ஒண்ணு மட்டும் உறுதியாகிறது என்ன தெரியுமா? ராமநாதபுரம் தொகுதியில வந்து அதிமுக சார்பில் யாராவது போட்டியிட்டாங்கன்னா இப்படி ஏழை எளியோரும் பொதுச்செயலாளர் பதவிக்கு போட்டியிடலாம் என்ற நிலையை மாத்தினது எடப்பாடி பழனிசாமி. பணக்காரன் மட்டும்தான் இப்போ பொதுச்செயலாளர் ஆக முடியும். எடப்பாடி பழனிசாமி கோட்டீஸ்வரனாகிறாரு, அவர் வேண்டுமானால் பொதுச் செயலாளர் ஆகலாம், ஆனா நாங்களாம் ஆக முடியுமா அப்படின்னு சொல்லும் பொழுது அங்க இருக்கின்ற அதிமுக தொண்டர்கள் வேண்டுமானால் குழப்பம் அடைந்து அதிமுக ஓட்டு போறதா இல்ல நம்ம பன்னீர்செல்வத்துக்கு ஓட்டு போறதா என்ற ஒரு குழப்பம் ஏற்படும். ஒருவேளை அதிமுக ஓட்ட வேண்டுமானால் ராமநாதபுரம் தொகுதியில ரெண்டா பிரிக்கலாம். அப்படி அதிமுக ஓட்டுகளை ரெண்டாக பிரிப்பதனால பன்னீர்செல்வம் வெற்றி பெற முடியாது, அதிமுகவும் வெற்றி பெற முடியாது. அதிமுக ராமநாதபுரம் தொகுதியில தோல்வி அடைஞ்சா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒன்றும் பெருசான விஷயம் பாதிப்பு ஏற்பட போறது கிடையாது. ஆனா பன்னீர்செல்வம் எனக்கு ராமநாதபுரம் தொகுதியில பெரிய பெரிய செல்வாக்கு இருக்குது, இதனால வெற்றி பெற்று என்னுடைய செல்வாக்கையும் எனக்கு இருக்கின்ற தொண்டருடைய செல்வாக்கையும் நான் நிரூபிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆவேசமாக களத்துல குதித்திருக்கின்ற பன்னீர்செல்வத்துக்கு தான் பிரச்சனை. ஒரு ராமநாதபுரம் தொகுதியில போய் பன்னீர்செல்வம் அவர்கள் போட்டியிடுகின்றார்னு வச்சுங்களேன், அங்க இருக்கின்ற மக்களுடைய அடிப்படை தேவை என்ன? நான் வெற்றி பெற்றால் இந்த மக்களுக்கான உரிமையை என்ன பெற்று தருவேன், இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு எதெல்லாம் தடையா இருக்குதோ அதெல்லாம் எப்படி நான் நீக்க போறேன், இந்த மக்களை பொறுத்த வரைக்கும் நான் வெற்றி பெற்ற பிறகு அவங்களுடைய பொருளாதார நிலை எவ்வளவு உயரப்போகுது பாருங்க, வேலை வாய்ப்பு எவ்வளவு கொண்டு வர போறேன் பாருங்க, உள்கட்டமைப்பு பணிகளையும் சாலைகளையும் வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு பெருசா பண்ண போறோம் பாருங்க. ராமநாதபுரம் தொகுதியில இது வரைக்கும் ராமநாதபுரம் தொகுதியில குடிநீர் பிரச்சனை இருந்தது, இந்த குடிநீர் பிரச்சனை எப்படி தீர்க்க போறோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுமானால் நம்ம பன்னீர்செல்வம் அவர்கள் ராமநாதபுரம் முழுவதும் வந்து பிரச்சாரம் பண்ணார்னா அந்த தொகுதியில் இருக்கின்ற மக்களை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இருந்த நவாஸ்கனி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஐந்தாண்டு காலம் நம்ம அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தோம். அந்த வாய்ப்புக்கு பிறகு நமக்கு ஒன்றும் நடக்கல. இன்னும் குடித்தண்ணீருக்கு அல்லாடி கொண்டுதான் இருக்கிறோம், சாலை வசதிக்கு அல்லாடி கொண்டுதான் இருக்கிறோம், பேருந்து போக்குவரத்துக்கு அல்லாடி கொண்டுதான் இருக்கிறோம். ஸோ இப்படி இருக்கின்ற தருணத்துல பன்னீர்செல்வத்துக்கு வேண்டுமானால் ஒரு மாற்றம் அளிக்கலாம் பாருங்களேன், எவ்வளோ உறுதிமொழி அளித்திருக்கார் பாருங்களேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த மக்களுடைய தேவைகளை கருத்துல கொண்டு ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில வாக்குறுதி கொடுத்தாருன்னா பன்னீர்செல்வம் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அனைத்து மக்களும் வந்து பாத்தீங்கன்னா பன்னீர்செல்வத்தை ஏற்றுக்கொள்வார்கள். ஆனா ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில போய் நின்றுகிட்டு அதிமுக பிரச்சனையை பற்றி பேசினா யாருக்கு அந்த இடத்துல வலிக்க போகுது? யாரு ஆதரிக்க போறான்?
மொத்தத்துல எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் இவரு ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில போய் நின்றுக்கிட்டு பலாப்பாயத்தை தூக்கி வச்சுக்கிட்டு போற வரவங்கிட்டலாம் ஓட்டு கேட்டுட்டு இருக்காரு. ஆனா இப்படி மக்கள் பிரச்சனையை பேசலன்னு வச்சுங்களேன், ஓட்டு போடுவாங்களா? கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. நம்முடைய பன்னீர்செல்வத்தினுடைய பெரிய மனசை பாருங்களேன். நம்ம டிடிவி தினகரன் இருக்கார் இல்லையா, அவருக்கு தேனி தொகுதியே வந்து விட்டு கொடுக்குறாரு. அவங்க மகன் வெற்றி பெற்றது, இவர் போடி நாயக்கனூர்ல எம்எல்ஏ இருக்கிறாரு. ஸோ இப்படி ஒட்டுமொத்த அரசியலும் பன்னீர்செல்வத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேனியை சுற்றியே இருக்கிறது. தேனியில இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஒரு நான்கு தொகுதியில் தான் அவருடைய செல்வாக்கு. ஆனா இருந்தாலும் டிடிவி தினகரனுக்கு விட்டுட்டு இவரு ராமநாதபுரம் தொகுதியில வந்து நின்று இருக்கிறார். எதுக்கு ஏன் நின்று இருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து முதலமைச்சராக இருந்திருக்கிறேன், அம்மா கூட வந்து பார்த்தீங்கன்னா வேலை பார்த்துருக்கிறேன், நான் வந்து அதிமுக பொருளாளராக இருந்திருக்கேன். அப்படி பொருளாளராக இருக்கும்போது பல பகுதிகளுக்கும் என் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் வேலைகளுக்காக நியமிச்சிருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் துணை முதலமைச்சராக இருந்திருக்கிறேன், நான் ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருந்திருக்கிறேன். அதனால பல பகுதிகளுக்கும் நான் போய் தேர்தல் பணியும் சரி, கட்சி பணியும் சரி, ஆட்சி பணியும் சரி நான் செஞ்சிருக்கிறேன். அதனால எனக்கு எங்க நின்னாலும் செல்வாக்கு இருக்கிறது. அதுலேயும் ராமநாதபுரம் மாவட்டம் பொறுத்த வரைக்கும் நம்ம பிரதமர் மோடி அவர்கள் போட்டி போடுகின்ற இடமா இருந்தது. அந்த இடத்த எனக்கு விட்டு கொடுத்துருக்காரு, அதனால நின்று இருக்கிறேன். ஆனால் டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் அவர் தேனியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுன்னு நினைக்கிறேன் அந்த காலகட்டத்தில் நின்றாரு. எம்பி ஆனார், ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் இருந்தார். ஸோ அந்த இடம் தான் அவருக்கு பழக்கம். அதனால அந்த இடத்த நாங்கள் விட்டு கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு டிடிவி தினகரனுக்கு விட்டு கொடுக்கின்ற பெரிய மனசு எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து தலைமை பதவி விட்டு கொடுக்க முடியல பாத்தீங்களா? இல்ல இப்ப அதிமுக பெரிய கட்சியா, இல்ல டிடிவி தினகரன் நடத்துகின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பெரிய கட்சியா? அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பெரிய கட்சியா இருந்தா எதுக்காக ரெண்டே தொகுதியில மட்டுமே நம்ம டிடிவி தினகரன் போட்டியிடுகின்றாரு? இல்ல பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் தொண்டர்கள் முழுவதும் என் பக்கத்துல தான் இருக்கிறாங்க அப்படின்னா நம்ம பன்னீர்செல்வம் அவர்கள் குறைந்தபட்சம் ரெண்டு தொகுதியில நின்று இருக்கலாமே. அவங்க பையனை ஒரு தொகுதியில நிக்க வச்சுட்டு இவர் ஒரு தொகுதியில போட்டிட்டு இருக்கலாமே. ஏன் பன்னீர்செல்வத்தினால ரெண்டு தொகுதிக்கு பைனான்ஸ் பண்ண முடியாதா? இல்ல ரெண்டு தொகுதியில அவங்களுக்கு தான் எக்கச்சக்கமா தொண்டருடைய ஆதரவு இருக்குது, அந்த தொண்டருடைய ஆதரவு மூலமாக வெற்றி பெற முடியாதா? அப்போ பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் மோடி சொல்லியிருக்கிறார், நீ நில்லு, தோல்வி அடைஞ்சா கூட உன்னை எப்படியாவது டெல்லிக்கு கூப்பிட்டுக்கிறேன், வெற்றி பெற்றா உன்னுடைய வெற்றியை காரணம் காட்டி அதிமுகக்குள்ள உன்னை சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு மோடி அவர்கள் சொன்னதன் காரணமாகத்தான் இப்ப பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் போய் நின்றுக்கின்றார். ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் சிறுபான்மையர்கள் அதிகம். அதிமுக ஓட்டு போட்டாலும் போடுவாங்க, ஆனா பன்னீர்செல்வத்துக்கு ஓட்டு போடுவாங்களா? உங்க எல்லாருக்கும் தெரியும், பிஜேபிக்கு எதிரான மனநிலை என்பது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு உருவாக்கப்பட்டிருக்கின்ற ஒரு கருத்தியல். அதுவும் ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் பாஜக விமர்சிக்க வேண்டும் என்றால் முதல் முறையாக கையில் எடுக்கின்ற விஷயம் சிறுபான்மைக்கு எதிரான கட்சி பாஜக என்றுதான். அவங்க உடனே கூட்டணி வச்சுக்கிட்டு போய் ராமநாதபுரம் மாவட்டத்தில் வெற்றி பெற முடியுமா? ஒரு பக்கம் சிறுபான்மையர் அடையாளத்துடன் நவாஸ்கனி நிற்கின்ற பொழுது ஒரு இஸ்லாமியர் அங்க பன்னீர்செல்வம் அவர்கள் போட்டியிடுவது எந்த அளவுக்கு வெற்றியை தரும்?
ஏம்பா திமுக விட்டு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறாங்களா? எப்படியா இருந்தாலும் சரி, பன்னீர்செல்வம் அவர்கள் தவறான முடிவு தான் எடுத்திருக்கிறாரு. அதிமுக உரிமையை மீட்பதற்கு தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் போனோம் என்று தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்கள் இடத்துல உங்களுக்கான உரிமையை மீட்க போறேன், எடப்பாடி பழனிசாமி பாத்தீங்களா எப்படி சட்டத்தை திருத்திட்டார் என்று சொல்லிட்டு ஒவ்வொரு ஊர்லயும் போய் பாத்தீங்கன்னா அதிமுக தொண்டர்களை ஒருமுகப்படுத்தி இருந்தால் இவருக்கென்று ஒரு ஆதரவு வட்டம் உருவாகி இருக்கும். இவரும் அதிமுகக்குள்ள தவிர்க்க முடியாத ஒரு தலைவராக ஆயிருப்பாரு. ஆனா ஒரு தொகுதியில நின்னுன்னு அதிமுக உரிமையை மீட்க போறோம்னு சொன்னா என்ன அர்த்தம்? அந்த ஒரு தொகுதியும் அவருக்கு எவ்வளவு சவாலான தொகுதி என்று தெரியும். அதிமுக பிரச்சனையை முன்னிறுத்தி ஒரு நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிடுவது அவருடைய வெற்றிக்கான வாய்ப்பா இருக்குமா? அதனால பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் யார் யாருக்கோ என்னென்ன பதவியோ விட்டு கொடுத்த பன்னீர்செல்வம் அதிமுகவில் ஒழுங்கா இருந்து அரசியல் களத்துல அவங்க பிள்ளைக்கான எதிர்காலத்தை உருவாக்கி இருந்தாருன்னு வச்சுங்களேன், அது ஒரு சாமர்த்தியமான ஒரு சாணிக்கத்தனமான ஒரு அரசியல்வாதி பன்னீர்செல்வம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா பன்னீர்செல்வத்துக்கு இப்போதைக்கு இரு எழுபத்தி மூன்று வயதுகள் ஆகி போய்விட்டது. அவர் வந்து பாத்தீங்கன்னா சர்க்கரை நோயாளியாகவும் இருக்கிறார். எப்படியா இருந்தாலும் ஆறு மாதத்துக்கு ஒரு முறை வந்து கேரளாவில் போயிட்டு மருத்துவம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறார். இப்படி இருக்கின்ற தருணத்துல இன்னும் எத்தனை ஆண்டு காலம் இவரே அரசியல் களத்துல நின்று அதிமுகக்கு எதிராக இல்லை எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாரு. இப்போ அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கு இடம் விட்டுட்டு அடுத்தது கட்சி என் பையன் கிட்ட தான் வரணும், அதனால என் பையனுக்கான ஸ்பேஸை கொடு, என்ன சொல்ற அப்படின்னு டீலிங் பேசியிருந்தாருன்னா நிச்சயமாக இந்த நாடாளுமன்ற தொகுதியில ரெட்டலையில அவங்க பையன் நின்று இருப்பான். எந்த விதமான செல்வாக்கும் இல்லாத நம்ம டிடிவி பின்னாடி ஓரத்துக்கும் சசிகலா எனக்கு ஆதரவு தருவாங்க என்று சொல்லிவிட்டு அவங்க வாயற்படியில போய் காத்து கிடப்பதற்கும் ஒரு வாய்ப்பே இல்லாம அவரும் அதிமுக என் கையில இருக்குன்னு சொல்லிட்டு உரிமையுடன் வலம் வந்திருக்கலாம். ஸோ ஆனா ஒட்டுமொத்தத்தையும் கெடுத்துக்கிட்டு ராமநாதபுரம் மாவட்டத்தில் போயிட்டு அதிமுக சட்டத்திட்டங்களை எடப்பாடி பழனிசாமி திருத்திட்டாரு, அவருக்கு எதிராக பெரிய ஆப்பு வைக்க போறோம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்களிடையே ஒரு அனுதாப அலையை உருவாக்க வேண்டும் என்பதற்காக புதிய தலைமுறையில உட்காந்துக்கிட்டு புலம்பி தீக்கிறாரு. இதெல்லாம் நியாயமா இருக்குமா? ஆக மொத்தத்துல இவ்வளவு நாள் அரசியல் களத்துல இருந்தும் மக்கள் பிரச்சனை பேசினாதான் ஓட்டு போடுவாங்கன்னு தெரியாம அதிமுக பிரச்சனையை பேசி கொண்டு இருப்பதனால என்ன பலன் கிடைக்க போகுது? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.